Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு வீடியோவில் சப்ஜெக்ட் என்னன்னா, நம்ம பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனுக்கு என்னென்ன வந்து சப்ஸ்ட்ரேட்டுக்காக யூஸ் பண்ணுற வைக்கோல் ஸ்ட்ரா, என்னென்ன ஸ்ட்ரா யூஸ் பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். நான் வந்து ரொம்ப வருஷமாக கம்போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு பதினஞ்சு வருஷம் நெல் வைக்கோல்லையே பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த கோதுமை வைக்கோல் இந்த மாதிரி பேலெல்லாம் பண்ணி வர ஆரம்பிச்சோன்னா இதை தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது நாங்கள் உபயோகிக்க ஆரம்பிச்சு. இதில் உபயோகம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ இடையில வந்து நம்ம பயிற்சியெல்லாம் கொடுக்கும்போது ட்ரைனிங்க்கு வர்ற ஒரு சிலர் வந்து வேற பொருளை ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ண முடியுமான்னு சந்தேகம் கேட்குறாங்க. அதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது. இப்போ பெரிய இண்டஸ்ட்ரின்னா அந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து பல்காக தேவைப்படும் பொருள் நிறைய தேவைப்படும். அப்போ ஒரு சில பொருள் நிறைய கிடைக்காதனால அவங்க ஸ்டாண்டர்டாக ஒரே பொருளை உபயோகப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம சின்ன சின்னதாக பண்ணும்போது நம்ம வட்டாரத்தில் எது கிடைக்குதோ அந்த பொருளை உபயோகப்படுத்த முடியும். இப்போ எங்கிட்ட என்ன பண்ணாருன்னா, ஒரு நண்பர் வந்து எங்கள் வீடியோவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணாரு. அவர் வந்து கரும்பு சர்க்கரை காய்ச்சற ஆளை வச்சிருக்காரு, வெள்ளம் காய்ச்சற ஆலை. அப்போ சர்க்கரை ஆலையை வச்சு அவர் கரும்பு சர்க்கரை செய்யற இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கரும்புல சாறு பிழியும் போது ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் சாறு பிழிஞ்சிட்டு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் சாறு அதுல விட்டுருவாங்க. எதனாலன்னா அதைத்தான் அவங்க வந்து எரிப்பாங்க, ஃபியூலா யூஸ் பண்றாங்க. அப்ப அது எரிக்கும் போது சுத்தமா ட்ரையா எல்லா ஈரப்பதத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டாங்கன்னா சீக்கிரம் எரிஞ்சிருங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து கரும்பு பாலோட ஒரு இருபத்தஞ்சு பெர்சன்ட் பாலோட விட்டுட்டு தான் அடுப்புல எரிக்க போடுவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு முழுமையான கரும்பு ரசமும் கிடைக்காது, எரிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் அதில் எலக்ட்ரிக் ஹீட்டர்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஹீட்டர்ஸ் வந்துருச்சுங்க, இப்போ நாங்கள் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இப்போ கரும்பு சக்கை வந்து எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் இருக்குது, இதில் காளான் நல்லா வரும்னு சொன்னாங்க, நீங்கள் இதில் கம்போஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு சாம்பிள் அனுப்புனார். நான் அந்த அவர் கொடுத்த சாம்பிளை தனியாக வச்சு கம்போஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மூணு பேக் போட்டு வச்சோம், எல்லாம் நல்லபடியாக அதில் மஷ்ரூம் வந்துருச்சு.
அப்போ கரும்பு சக்கையில மஷ்ரூம் நல்லபடியா வளருது. ஆனா அது ஒரு இண்டஸ்ட்ரியலா உபயோகப்படுத்தும் போது வந்து அது பல்கா வேணும்னா சுகர் இண்டஸ்ட்ரியில இருந்து பக்காஸா தான் வாங்கணும். அப்ப அந்த பக்காஸ் வாங்கும்போது டன்னு கணக்குல வாங்க வேண்டியது இருக்கு. பல்க் குவான்டிட்டியா வாங்கினா தான் தருவாங்க. மாய்ஸ்டரும் வந்து பக்காஸ் முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மாய்ஸ்டரோட தான் கொடுக்குறாங்க. இப்போ நாங்க வந்து இப்போ ஒரு பேட்சுக்கே ஒரு நானூறு கிலோ தான் வந்து வைக்கோல் யூஸ் பண்றோம். பாருங்க, இப்போ இதெல்லாம் நாங்கள் எடை போட்டு வச்சிருக்கிறது ஒரு நானூறு கிலோ தான். இந்த நானூறு கிலோவுக்கு பகரமா வேற பொருளை யூஸ் பண்ணும்போது, பக்கத்துல கிடைக்கிற பொருளை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கம்போஸ்டோட அடக்க விலை ரொம்ப கம்மியாகும், விலை ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ எங்கிட்ட வந்து பயிற்சிக்கு வந்தவங்க, வீடியோ பார்த்தவங்க இந்த மாதிரி வந்து நமக்கு ஆலோசனை சொல்லும்போது ஒருத்தர் கரும்பு சக்கையை பத்தி சொன்னாரு. கரும்பு சக்கையில நம்ம கம்போஸ்ட் வந்து போட்டு பார்த்தோம், அதுல நல்லபடியா காளான் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, இது வந்து நம்ம தெருக்கல்ல கரும்பு ஜூஸ் போடுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து நாங்க எடுத்துட்டு வந்தோம், அதுல நல்லா வந்துருச்சு. இப்போ இதுல நம்ம கம்போஸ்ட் பண்ணலான்னு இதை வந்து இப்போ இதே வைக்கோல் மாதிரி நம்ம வெட்டினாதான் பாருங்க, இந்த மாதிரி வெட்டினாதான் சப்ளிமெண்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஈஸியா கம்போஸ்ட் பண்ண முடியும். அப்போ இப்போ சாஃப் கட்டர்ஸ் நிறைய வந்துருச்சு. இந்த கரும்பு சக்கையை இந்த மாதிரி சாஃப் கட்டர்ல வெட்டி போட்டோம்னா இப்போ இது வந்து நமக்கு தூரத்துல இருந்து வரும்போது கிலோ பத்து ரூபா பதினஞ்சு ரூபா ஆகுது. இது வந்து ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கு மேல நமக்கு இதுல விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவதா வந்து இன்னொரு நம்பர் பயிற்சிக்கு வந்தவர் என்ன சொன்னாரு, சார் எங்க ஏரியால வந்து ராகி பயிரிடுறாங்க, ராகியோட புல்லை வந்து கம்போஸ்டுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டாரு. நல்லபடியா யூஸ் பண்ணலாம், அதுல நிறைய காளான் வரும். ஆனா நான் வந்து பார்த்ததே இல்லைங்க, என் லைஃப்ல இன்னும் ராகியை நான் பார்த்ததே இல்லை, எங்க ஏரியால எல்லாம் ராகி பயிரிட மாட்டாங்கன்னு சொன்னேன். அவர் பயிற்சி முடிஞ்சு போகும்போது, சார் எங்க வீட்டுக்கு பக்கத்து தோட்டத்திலே இருக்கு, நான் போனோன்னா உங்களுக்கு ஒரு சாம்பிள் அனுப்பி விடுறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க சார், அதுலயும் ஒரு கொஞ்சம் ஒரு நீங்க ஆர்என்டி பண்ணி பாருங்கன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்க்க சொல்லி எனக்கு ஒரு மூட்டை அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டாரு. பாருங்க, இவர் வந்து அது கிருஷ்ணகிரி பக்கத்துல காவேரிப்பட்டினம்ங்கிற ஊர்ல இருந்து அனுப்புனாரு. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல வந்து நான் லாரி ஆபீஸ்ல போய் எடுத்துட்டு வந்தேன். நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் முதல் முதலா பார்க்க போறேன். உங்க முன்னாலதான் பண்டலை ஓபன் பண்ண போறேன். பாருங்க, இதுதான் ராகியோட புல்லு. சூப்பரா இருக்கு. நெல்லு வைக்கோலை விட கோதுமை வைக்கோலை விட இதுல வந்து நைட்ரஜன் கண்டென்ட் ஜாஸ்தியா இருக்கும். இதுல கம்போஸ்ட் பண்ணாலும் மஷ்ரூம் வந்து நல்லா வரும். நம்ம மைண்ட் செட் என்னன்னா, நம்ம வீட் ஸ்ட்ரா பேடிஸ்ட்ராலேயே பண்ணி பழகிட்டோம். பாருங்க, இது ராகி. ராகி அறுவடை பண்ணிட்டு அந்த குச்சி இதுவும் கிட்டத்தட்ட வைக்கோல் மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா நெல் வைக்கோல்.
பாருங்க, நெல் வைக்கோல் இப்போ நம்ம ஊர்ல இது வந்து கையில அறுத்தது. இந்த கையில அறுப்பெல்லாம் இப்போ வர்றதே இல்லை நம்ம ஊர்ல. இது வந்து ஆந்திரால கையில இருக்கிறாங்க, நார்த் இந்தியால கையில இருக்கிறாங்க. இவ்வளோ ஹைட்டான நெல்லெல்லாம் இப்ப தமிழ்நாட்டுல இல்லவே இல்லை. நெல்லே வந்து இந்த ஹைட்டு தான் இருக்குது. அதுவும் மிஷினா இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன துண்டு தான் கிடைக்குது. இதுலயும் நம்ம பண்ணலாம். இது எல்லாமே வந்து நம்ம பண்ணும்போது இப்ப எப்படி நம்ம நம்ம கம்போஸ்ட் பண்ற மெத்தடை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வந்து பொடி பொடியா இருந்தாதான் நம்ம மிக்சிங் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த பொருளா இருந்தாலும் சரி, ராகி பொருளா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சுகர் கேனோட வேஸ்டா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் நம்ம சாப் பண்ணி பண்ணும்போது நம்ம பக்கத்திலேயே கிடைக்கிற ஒரு பொருளா இருக்கிறதுனால ரொம்ப விலை கம்மியாகும். இன்னும் காளானோட உற்பத்தியோட அடக்க விலை இன்னும் குறையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் இது கூட இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம ஆர்என்டி பார்த்துட்டு தான் நம்ம முடிவு சொல்லுவோம். ஏன்னா ராகி புல்லை வந்து நான் பார்த்ததில்லை, இப்பதான் முதலா பார்க்குறேன். கிட்டத்தட்ட வைக்கோல் மாதிரியே தான் இருக்கு, சேம் நெல் வைக்கோல் மாதிரியே தான் இருக்கு. நெல் வைக்கோலுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. பாருங்க, கோதுமை வைக்கோல், அது கோதுமை வைக்கோல், இது நெல் வைக்கோல், இது ராகியோடது, இது சுகர் கேன். இது எல்லாமே பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது தூரத்துல இருந்து வருது, பக்கத்துல இருந்து கிடைக்கிற பொருளை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு செலவு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க மேலும் தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எங்க ஃபார்முக்கு விசிட் பண்ணலாம். விசிட் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு விசிட்டிங் சார்ஜா தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க பயிற்சி எடுக்க விரும்புனீங்கன்னாலும் முன்னக்கூட்டி எங்கள்கிட்ட வந்து நீங்க புக் பண்ணி வச்சீங்கன்னா உங்களை கூப்பிடுவோம். நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.